குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. Nextgen Aanmeegam அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய மிக முக்கியமான பெயர்ச்சிகளில் ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது மூன்றாவதாக வருது. இந்த பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களை தரக்கூடிய பெயர்ச்சியாக இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த பெயர்ச்சி நடக்குது. இதுவரை பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருந்து அருள்பளித்து வந்த ராகு பகவான் கும்பராசிக்கும், கன்னி ராசியில் இருந்து அருள்பளித்து வந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மே பதினெட்டாம் தேதி நடக்குது. இந்த நடைமுறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க ஒன்றரை வருட காலங்கள் ஒரு ராசியில வந்து ராகு கேதுக்கள் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த ராகு கேதுக்களை பற்றி ஒரு பொதுவான குறிப்பு என்ன அப்படின்னு ஜோதிடத்தில் பார்த்தோம்னா, ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனி வீடுகள், அமைப்பு, ராஜ்யம் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் மிகப்பெரிய வல்லமை பொருந்திய கிரகங்கள். அதே போல ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது கிரகங்களை விட நல்ல வலிமையான கிரகம் ராகு இருக்கார் அப்படின்னா ராகுவை விட மிதமிஞ்சிய வலிமை அப்படிங்கிறது கேது பகவானுக்கு உண்டு. அப்படிப்பட்ட வலிமை பொருந்திய கிரகங்கள் இந்த கிரகங்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல அனைத்து கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடங்கிருச்சு அப்படின்னா அது வந்து சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. அப்ப இந்த விஷயங்கள்லாம் ராகு கேதுக்களை அடிப்படையாக வச்சு நம்ம சொல்றோம். ராகு எந்த இடத்துல ஸ்தானபலம் பெற்றிருக்கார், கேது எந்த இடத்துல ஸ்தானபலம் பெற்றிருக்காருங்கிறத பொறுத்தே முன் ஜென்ம பாவ புண்ணியங்கள் என்ன கர்மாக்களை நீங்க அனுபவிக்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம குறிப்பா எடுத்துடலாம். அந்த அளவுக்கு ராகு கேதுக்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களா இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டே விஷயங்கள் தான், நல்வினை தீவினை. இதை பார்த்தீங்கன்னாக்க அவங்கவுங்க அமர்ந்த இடத்தை பொறுத்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. இவங்களை பொறுத்த வகையில் இன்னமும் சிறப்பாக சொல்லணும்னா ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா கொடுத்து கெடுப்பவர் அப்படின்னு சொல்றது ராகு. உலக சுகபோகங்களை கொடுத்து கெடுப்பவர். அதாவது நிறைய வசதி வாய்ப்புகளை கொடுத்துருவார். ரொம்ப ஆடம்பரம், அந்தஸ்து அப்படின்னு பல்வேறு விஷயங்களை கொடுத்துருவார். அப்போ தலகால் புரியாமல் பல்வேறு தவறுகளை செய்ய வச்சு அந்த தவறுக்கு தண்டனையை பிற்காலத்தில் வாங்கி கொடுத்து ஏன் இந்த மாதிரி நம்ம வாழ்ந்தோம், ஒரு நிதானம் இல்லாமல் போயிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி பிற்காலத்தில் தண்டனைகளை கொடுக்கக்கூடியவராக ராகு இருக்கிறார். கேது அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க ப ஆரம்பத்திலே கெடுத்துருவார். உலக வாழ்க்கையை வெறுத்து போய் சன்னியாசியாக தெரிகிறது. துன்பங்கள் அதிகரித்து இந்த வாழ்க்கை எதுக்குத்தான் வாழணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு வெறுப்படைய செஞ்சு பிற்காலத்தில் ஒரு நல்லதொரு வாழ்க்கையோட தத்துவத்தை புரிய செய்து அதற்கு ஏற்றார் போல பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் ஒரு நிதானமான ஒரு நல்ல வாழ்க்கை சூழலை ஏற்படுத்தி கொடுக்கிறவர் கேது பகவான். இப்படிப்பட்ட கேது பகவான் ராகு கேதுக்கள் பொறுத்தீங்கன்னாக்க பல்வேறு விதத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
நல்ல ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் கூட ராகு கேதுக்கின் பிடிவில் அகப்பட்டுருச்சு அப்படின்னாக்க அவங்களால நடக்கக்கூடிய நற்பலன்கள் கூட உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் நடக்காது அப்படிங்கிறது சோதிட சாஸ்திரம். அந்த மாதிரி இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இந்த வருடத்தில் என்ன விதமான தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, என்னென்ன மாதிரி மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறது உங்களோட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தும் இப்போ நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தும் பார்த்தீங்கன்னா பல்வேறு பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான பலன்களும் சிறப்பு பலன்களும் இருக்குது. அப்போ இந்த ராகு கேது அப்படிங்கிறது இனி வரக்கூடிய ஒன்றை வருடம் மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பில் மேசராசி காலச்சக்கரத்தின் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேசராசி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அதே போல எந்த ஒரு செயலையும் எடுத்துக்கொண்டால் வேகம் விவேகத்தோடு முடிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நமக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் எதையும் தைரியமாக துணிச்சலாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது மேசராசிக்குனே உண்டான ஒரு சிறப்பு குணம். எந்த ஒரு செயலையும் மேசராசி அன்பர்கள்ட்ட ஒப்படைச்சோம்னா அதை திறம்பட செயல்படுத்தி கொண்டு வருவாங்க. நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு குணமாக உங்களுக்கு இருக்குது. சின்ன சின்னதாக கோபம் வரும், ஒரு கடுமையான கோபமே பட்டாலும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு டீம் ஒரு டீமை அரவணைத்து செல்லக்கூடிய தவறு செயலை சுட்டி காமிக்கிறதும் பின்பு அதை அரவணைத்து கொண்டு போகிறதும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது மேசராசிக்கு உண்டான சிறப்பு. நிறைய பேர் அரசு அதிகாரிகளாகவும் உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மேசராசிக்குனே உண்டான ஒரு சிறப்பு. எடுத்துக்கொண்ட காரியத்தில் ஜெயிக்கிற வரையும் தொடர் முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ உங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன சொல்ல வருது, இதற்கு முன்னால் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னாக்க ஆறு பனிரெண்டாம் இடங்களில் ராகு கேதுக்கள் இருந்து வந்தாங்க. பனிரெண்டாம் இடத்தில் இருந்து வந்த ராகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான பயணங்கள் சார்ந்த செலவுகளை நிறைய கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதே போல் எதுக்கெடுத்தாலும் பயணம், வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, ஆன்மீக சுற்றுலா போகிறது, வயசானவங்க ஆன்மீக சுற்றுலா போகிறது, அதே போல் பிரமாண்டமான செலவுகளை செய்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார் ராகு பகவான். அடுத்து ஆறாம் இடத்தில் இருந்த கேது பகவான் என்ன செஞ்சார் அப்படின்னா, இந்த எதிரிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கொடுத்தார். இனம் புரியாத எதிரிகள், அதே போல் மறைமுக எதிரிகளாக இருந்தவங்க, அதே போல் வேலையில் இருந்து வந்த நெருக்கடிகள், வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு தேவையற்ற மனக்குழப்பம் சம் மனக்குழப்பம் இருந்து வந்துச்சு. கூட வேலை பார்க்குறவங்களே நமக்கு பொருத்தம் இல்லாமல் சில விஷயங்களை செஞ்சு விட்டுறது, அதனால் நம்ம பாதிப்படைகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள். சில பேருக்கு காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அடிக்கடி சந்தித்து மருத்துவ செலவு அப்படிங்கிறதுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருந்துச்சு. இனம் புரியாத கவலை எல்லாம் இருக்குது, ஆனால் எதுக்கு கவலைப்படுறோம்னே தெரியல.
மனசு ஒரு விரக்தி நிலை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருந்து வந்தது இல்லையா? இவை அனைத்தும் மாறும் வகையில் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது மாற்றம் அடையுது. எப்படின்னா, இப்போ ராகு பகவான் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் லாபஸ்தானம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு ராகு போகிறார். அப்போ கேது வந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். இந்த கேது ஐந்தாம் இடத்துக்கு வர்றதுனால என்ன நடக்கும்னா, மனசில் ஒரு தீர்க்கமான ஒரு நல்ல ஆழ்மன சிந்தனை தெளிவு அப்படிங்கிறது கிடைக்கும். பார்த்தீங்களா? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கேது எப்படி இருக்கிறார், என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா கேது ஐந்தாம் இடத்துல இருந்தால் நல்ல ஸ்தான பலம் பெற்றிருக்கார் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் அப்படின்னா நல்ல ஞானத்தை கொடுப்பார், நல்ல சிந்தனையை கொடுப்பார், ஆன்மீக நாட்டத்தை கொடுப்பார், ஆசைகளை நிறைவேற்றுவார். இதே உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் கொஞ்சம் பலமிழந்து வேறு வேறு இடங்களில் இருக்கார் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலைகள் மனதில் தோணும். எதுக்கெடுத்தாலும் ஒரு குழப்பம் வரும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நெருக்கடி இருக்கும். அவங்களோட அன்பை புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அவங்களோட தேவைகளை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அதனால் தேவையற்ற குழப்பத்தை நீக்கிட்டு கொஞ்சம் தெளிவாகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத முழுமையாக செஞ்சுக்கணும் மேசராசி அன்பர்கள். அடுத்து ராகு பகவானை பார்ப்போம். ராகு பகவான் அப்படிங்கிறவர் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறவர் நல்லது. ஏன்னா ராகு அப்படிங்கிறவர் யோகக்காரகர், போகக்காரகர்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ராகு பதினொன்றில் இருந்தார் அப்படின்னா ஆசைகள், எண்ணங்கள், நீண்ட நாள் தீர தீராத ஆசைகள் இதெல்லாம் வந்து நிறைவேறும். எப்படி அப்படின்னா எதிர்பாராத திருப்பங்களையும் மாற்றங்களையும் ராகு உருவாக்குவார். அப்போ இந்த ஸ்தான பலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல தொழில் வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வேற்று மதம் சார்ந்தவர்கள் உதவி செய்வாங்க, வெளிநாடு யோகத்தை கொடுக்கும், வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய வழிகளை கொடுக்கும், பரஸ்பர ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை கொடுக்கும், பல்வேறு விதமான நட்புகள் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களோட வட்டாரம் பார்த்தீங்கன்னா விரிவடையும், உங்களோட பழக்க வழக்கம் விரிவடையும். நீங்கள் பல்வேறு மொழிகள் பேசுகிறதுக்கு உங்களை தயார்படுத்திக்குவீங்க. வேற்று மொழிகள்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக கற்றுக்குவீங்க, அதை பற்றியே பேசுவீங்க. மற்றவர்களால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். அதாவது முகம் தெரியாதவங்களை கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்கள் யாருன்னே தெரியாதவங்க உங்களுக்கு உதவி செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு, தொழிலில் இரட்டிப்பு லாபம் கிடைக்க போகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. ஏன்னா குரு பகவான் வேற பார்க்குறாரு. அப்போ குரு வந்து பதினோராம் இடத்துல இருக்க ராகுவை பார்க்குறாரு அப்படின்னா புனிதப்படுத்திடுவார். மிகப்பெரிய லாபங்களும் முன்னேற்றங்களும் தொழில் வளர்ச்சியும் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான குரு இந்த பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. அப்போ ராகுவை பொறுத்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மன் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. ராகு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்தை பல மடங்கு பெருக்கி கொடுப்பார். இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வழிவகை செய்யக்கூடிய கிரகமான பார்த்தீங்கன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் வழிவகை செய்வார். வெளிநாடு யோகத்தையும் கொடுப்பார். இந்த லாட்டரி டிக்கெட் யோகம் ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா மேசராசி அன்பர்கள், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு லாட்டரி டிக்கெட் வாங்குங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களாம் மிகப்பெரிய லாபம், பொருளாதாரம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ராகு கேது பயிற்சியாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.